வரும்போது திலகமிட்டு கொண்டு வரணும், திருநீறு பூசி கொண்டு வரணும், பூ வச்சுக்கிட்டு வரணும், நல்ல ஆடைகளை அணிந்து கொண்டு வரணும். கோயிலில் வந்தால் தேவையில்லாத பேசுனீங்கன்னா அதுவே உங்கள் வாழ்க்கையில் நடந்துரும். அதுதான் பிரச்சனை. நம்ம என்ன சொல்கிறோமோ அது நமக்கு வாழ்க்கைக்கு அதுவாக வாழ்க்கை அமைஞ்சிடும். சில பேர் கோயிலில் வந்து என் கடன் பிரச்சனையே தீரலம்பா. எப்படி தீரும்? ஜென்மம் வரைக்கும் அவன் கடனாளியாக தான் இருப்பான். முட்டி வலியே தீர மாட்டேங்குது. சாமி பாப்பார், தீரவே தீராதுடா, அப்படியே போ. நான் சிவராத்திரிக்கு பாலாபிஷேகம் பண்ணினேன், 10 விளக்கு வாங்கி ஏற்றுனேன், லட்ச ரூபாய்க்கு மாலை வாங்கி போட்டேன். கடவுளே கண் இருக்கா, மூக்கு இருக்கா, வாய் இருக்கா? அவர் சொல்றாரு, எல்லாம் ஒழுங்கா கொடுத்துருக்கேன், ஒழுங்கா ஓடி போயிரு. பக்கத்தில் வந்த சூளத்திலேயே குத்துவேங்கிறார். அதனால கோயிலில் வந்து உட்கார்றதையே பெரிய பாக்கியம். ஹிந்துவாக பிறக்கிறது அதை விட புண்ணியம். அப்படியெல்லாம் நம்முடைய ஆலயம், வேற எந்த ஆலயம் இப்படி செய்யுது மலேசியாவில்? அடியார்கள் பக்தர்களுடைய இவ்வளவு எண்ணங்களையும் பூர்த்தி பண்ணுகிறார்கள். வியாபாரம் பண்ணல.